நடந்து வரும் IPL தொடரில் CSK அணியை பொறுத்தவரையில் சற்று மோசமான பெர்ஃபார்மன்ஸை தான் வெளிப்படுத்தி வருகிறது. இதனால் CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பு என்பது மேலும் மேலும் கடினமாகிக் கொண்டே வருகிறது. ஆனால் மற்றொரு புறமோ CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை வலிமைப்படுத்துவது போல மற்ற அணிகளின் வெற்றி தோல்விகள் CSK அணிக்கு மிக மிக சாதகமாக அமைந்து வருகிறது. ஆமாங்க, குறிப்பாக இந்த வருட IPL சீசனை எடுத்துக்கொண்டால் CSK அணியின் பெர்ஃபார்மன்ஸ் என்பது CSK அணி பிளே ஆஃப் போவதை தடுப்பது போலவே அமைந்து வருகிறது. ஆனால் மற்ற அணிகளின் பெர்ஃபார்மன்ஸுகள் என்பது மறைமுகமாக CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை மேலும் மேலும் வலுப்படுத்துவது போலவே அமைந்து வருகிறது. குறிப்பாக இன்று நடைபெற்ற KKR மற்றும் குஜராத் அணிகளுக்கு எதிரான போட்டியில் CSKவுக்கு மிக மிக சாதகமான ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. ஆமாங்க, இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த குஜராத் அணியில் சாய் சுதர்சன், சுப்மன் கில், ஜோஸ் பட்லர் உள்ளிட்டோரின் உச்சகட்ட அதிரடியால் குஜராத் அணி 20 ஓவர்கள் முடிவில் 198 ரன்கள் எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய கொல்கத்தா அணியோ ஆரம்பம் முதலே லேசாக திணறி வந்தது. இதனால் அவ்வப்போது சிக்சர்கள் பவுண்டரிகள் சென்று போட்டி மேலும் கீழும் சென்றாலும் இறுதியாக இந்த போட்டியில் குஜராத் அணிதான் வெற்றியும் பெற்றது. மேலும் இந்த வெற்றி மூலமாக குஜராத் அணி 12 புள்ளிகள் பெற்று புள்ளி பட்டியலில் முதல் இடத்தை பிடித்துள்ளது. அது மட்டுமில்லாமல் குஜராத் அணியின் இந்த வெற்றி என்பது CSK அணிக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்துவிட்டது. அதாவது CSK அணி பிளே ஆஃப் செல்வதற்கு கூடுதலாக ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது குஜராத் அணியின் இந்த வெற்றி. அதற்கு காரணம், நாம் ஏற்கனவே அடிக்கடி அனைத்து வீடியோவிலும் கூறி வருவது போல புள்ளி பட்டியலில் முதல் 3 இடங்களில் உள்ள அணிகள் மட்டுமே அதிகப்படியான வெற்றிகளை பெற வேண்டும். அதே போல முதல் 3 இடங்களை தவிர்த்து கீழே இருக்கும் மற்ற அணிகள் அதிகப்படியான தோல்விகளை பெற வேண்டும். இப்படி நடந்தால்தான் CSK அணி பிளே ஆஃப் செல்வதற்கு வாய்ப்புகள் என்பது அதிகரித்து கொண்டே போகும். ஏனென்றால் புள்ளி பட்டியலில் கீழே உள்ள அணிகள் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று கொண்டு போகும்போது பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற ஒவ்வொரு அணிகளும் 16 புள்ளிகள் 18 புள்ளிகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிவிடும். அதே சமயம் புள்ளி பட்டியலில் கீழே இருக்கும் அணிகள் அடுத்தடுத்து தோல்விகளை சந்திக்கும் போது வெறும் 12 புள்ளிகள் 14 புள்ளிகள் எடுத்தாலே புள்ளி பட்டியலில் 4வது இடத்தை பிடித்து பிளே ஆஃபுக்குள் நுழைவதற்கு புள்ளி பட்டியலில் கீழே உள்ள அணிகளுக்கு வாய்ப்புகள் உருவாகும். ஆக அதன் அடிப்படையில்தான் புள்ளி பட்டியலில் கீழே உள்ள அணியான KKR அணி இன்றைய போட்டியில் தோல்வியடைந்தது என்பது CSK அணிக்கு ப்ளஸ் பாயிண்டாக அமைந்துவிட்டது. சரி, நீங்க சொல்லுங்க, குஜராத் மற்றும் கொல்கத்தா அணிகள் மோதிய இந்த மேட்சை பற்றியும் இது போன்ற மேட்சுகளின் முடிவுகளை CSK அணி பிளே ஆஃப் செல்வதற்கு அட்வான்டேஜாக பயன்படுத்தி கொள்ளுமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.